கத்தரிக்காய் எண்ணூறு, பைத்தங்காய் ஆயிரத்தி இருநூறு.
சொன்னே செய்யணும், அதான் இது பேட்டி.
இங்கே பாருங்க, பலாக்கொட்டை இருக்குது. கோயில் பூசைக்கு தேவையான சாமான் வந்து ஏற்றி கொண்டிருக்கணும்.
பரவாயில்ல.
பூசணிக்காயும் வாழைக்காயும் மரவள்ளிக்கிழங்கும் தான் வருது.
எண்பத்தஞ்சு எண்பது வந்து இப்படி
மரக்கறியில் குறைபாடுன்னா போய் அங்கே கம்ப்ளைண்ட்.
ஓ அதுக்கு ஆ நீங்க மரத்துல ஏறி இப்படி கொண்டு வந்து கொடுக்குறது.
பிடுங்கி கொண்டு வந்து கொடுக்குறது.
ஆனா இப்ப உழைக்கிற காசு எல்லாம் என்ன செய்வீங்க?
எங்களுக்கு நட்டங்கள்லாம்.
முடிச்சுக்க சேர்த்து சேர்த்து வைப்பீங்க.
உறவுகளே, நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா கொடிகாமத்தில் நிற்கிறேன். இன்றைக்கு வந்து கொடிகாமத்தில் இருக்கிற மரக்கறி சந்தையை வந்து பார்க்கலாம்னு வந்தேன் நான். ஏனெண்டா இப்போ மரக்கறியின் விலைவாசி வந்து அதிகரித்த காரணத்தினால இப்போ கொடிகாமம் சந்தையில் மரக்கறி என்னென்ன விலை போகுதுன்னு பார்க்கலாம்னு வந்தேன் நான். யாராச்சும் வீடியோவுக்கு புதுசாக வந்திருந்தீங்களா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொடிகாமம் புகையிரத நிலையத்தடியில் நிற்கிறேன் பாருங்க. சிவாங்க ஒருக்கா ஸ்டேஷனுக்குள்ளேயும் போய் பார்ப்போம் அப்படி இருக்குன்னு. சீரற்ற காலநிலை காரணமாக புகையிரத சேவை வந்து இப்போ ஒரு தற்காலிகமாக ஒரு கொஞ்ச நாள் இடைநிறுத்தப்பட்டிருந்தது. இப்போ ஒரு இருபத்தி ஓராம் தேதி தான், அதாவது கேகேசிலிருந்து அனுராதபுரம் வரைக்கும் ரயில் பயணம் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அதோட பாருங்க, இங்கே வந்து வெறிச்சோடி தான் இருக்குது, ஒருத்தருமே இல்லை இப்போ இந்த ரயில்வே ஸ்டேஷனில். ரயில்வே ஸ்டேஷனில் வந்து கொடிகாமம் போலீஸ் ஸ்டேஷன் கான்டாக்ட் நம்பர் போட்டிருக்கேன் பாருங்க. கொடிகாமம் போலீஸ் நிலையம் அவசர தொடர்புகளுக்கு. பீப்புள்ஸ் பேங்க் ஒன்று இருக்குது, மக்கள் வங்கி கொடிகாமம். கொடிகாமம் சந்தி பாருங்க, முன்னுக்கு கொடிகாமம் பொதுச்சந்தை என்று ஒரு நேம் போட்டிருக்கிறோம். சரி, நாங்கள் சந்தைக்குள்ள போய் பார்ப்போம் அப்படி இருக்கண்டு.
ஐயா வணக்கம், என்ன நடக்குது?
வணக்கம் வணக்கம். நான் தோட்டம் தான்
ஆஹா, எங்க வச்சிருக்கிறீங்க?
இங்கே கெட்பேலி,
ஆஹா, என்ன மாதிரி விவசாயங்கள் போகுது? என்ன தோட்டம் செய்கிறீங்க?
பைத்தங்கொடி, புடல், பாவல்.
ஆஹா, என்ன நல்லா ஓடுதா வருதா?
ஓ, இப்போ மழை தானே, எல்லாம் காய குறைவு, அதெல்லாம் இப்போ விலையும்.
ஆ,
ம் ஓ, இப்போ விலை தானே, இப்போ இப்போ விலைன்றபடியாக கொஞ்சம் பரவாயில்லை.
அப்போ உங்களுக்கு லாபமாக தானே இருக்குமே என்ன? ஆஹா, இப்போ என்ன மாதிரி விலைகள் போகுது?
ரெண்டே பயத்தங்க தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா ஒரு ஒரு கிலோ.
ஆஹா, அழிஞ்சதா உங்களுக்கு இல்லாட்டி ஓகே இருக்கா?
ம் ஓ, அழிஞ்சு அழிஞ்சு ஒரு எண்ணூறு கோடி கிட்ட அழிஞ்சு போச்சு.
ஆஹா, எவ்வளோ?
ம் ரெண்டு ரெண்டு தர, ஒரு வாரம் வெள்ளத்தர, ஒரு வாரம் முட்டி தர, வெள்ளத்தரையில் நடந்தது அளவும் அழிஞ்சு போச்சு.
ஆஹா, எவ்வளோ காலம் ஐயா தோட்டம் செய்து கொண்டு வரீங்க?
வளமையாக தோட்டம் தான், தோட்டம் கமம் தான்.
சின்னல இருந்து மருந்துகள் எல்லாம் பார்த்து பார்த்து அடிக்கணும் என்ன?
ஓமோ ஓமோ. ஓ, மருந்துகள், எருவுகள், பஜலைகள் எல்லாம் போடணும்.
ஆ, ஓகே ஓகே, சரியா. இப்போ சாமான் வாங்கி கொண்டு போறீங்களா வீட்டுக்கு?
ஓ
ஆஹா, என்ன வாங்கினீங்க?
மரக்கறி, மாப்பட்டியல், சீனியல், தேயிலியல், ம் சாப்பாடு கட்டி கொண்டு இப்போ வெள்ளம் தானே.
ஆ ஆ
இப்போ காலை சாப்பாட்டுக்கு கடையில் கட்டுறோம்.
ஆ ஆ சரி
இன்னும் வெள்ளம் வத்தலையா அவங்களோட இடத்துல?
பத்து இல்லை என்னமோ.
சரி ஐயா, ஓகே ஓகே ஓகே.
சரி, நன்றியா.
வந்து கொடிகாமம் சிக்னல் சந்திக்கு வந்துட்டேன். சந்தை வந்து சிக்னல் சந்தியிலேருந்து இடப்பக்கம் இருக்குது, இந்த பக்கம்.
அம்மன் கோயிலுக்கு இப்போ வளமையாக அப்படி எல்லாருமே கோயிலுக்கு போயிட்டு தான் அடுத்த வேலை பார்க்குறது.
ஆமாம் ஓமாம் ஆமாம்.
அப்போ என்ன தொழில் செய்கிறது?
மேசம்
ஆ, இன்றைக்கு வேலை இல்லையோ?
இல்லை இல்லை கோயில்.
ஆஹா, உடம்பும் டயர்டாகும் தானே என்ன?
ஓஹோ,
நாங்கள் எல்லாம் இயந்திரங்களே என்ன?
அதுதான்.
அதுதான். ஆ ஆ ஆ அவ தனியாக வந்தது.
ஓ ஆமாம்,
அவ என்ன வாங்க வந்த நீங்கள்?
சந்தை மரக்கறி வாங்கணும்.
ஆஹா, ஏதாச்சும் ஒரு வேலை செய்கிறது வீட்டுக்கு செய்யத்தானே வேணும் என்ன?
ஓ,
என்ன மாதிரி அப்போ கூலி எல்லாம் போகுது
இப்போ மூவாயிரத்துலேருந்து நாலாயிரம் வரையும் போகும்.
மேசனுக்கு?
எனக்கு மூவாயிரத்தி ஐநூறு, மூவாயிரத்தி எண்ணூறு.
ஆஹா, பரவாயில்ல என்ன?
ஓ,
அவ எத்தனை வயசுல தொழில் தொடங்கினது?
அவங்க முப்பத்தஞ்சு.
ஆஹா, அது மாதிரி மரக்கு மரக்கறி என்ன விலையிலும் இருக்குது என்ன?
ஓ, அது அதனால நம்ம மாறி கொடுப்போம்.
ம் ம். சரி என்ன ஐயா, ஓகே, நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
ஓ, நன்றி, வணக்கம்.
இதுதான் பொதுச்சந்தை, யாழ்ப்பாணம் அபிவிருத்தி சபை பொதுச்சந்தை, கொடிகாமம் கச்சாய். சரி வாங்க சந்தைக்குள்ளே போவோம். பாருங்க மரக்கறிகள் இருக்குது. இங்கே பாருங்க பலாக்கொட்டை இருக்குது. இங்கெல்லாம் வந்தால் பாருங்க எல்லா விதமான காய்கறிகள் இருக்குது, பழங்கள் இருக்குது.
என்ன பழம் நானூறுரூவா கொடுக்குறீங்க?
இது தொகுதி.
ஆஹா, என்ன மாதிரி ஓகே இருக்குதா?
ஓ,
ஆ, இந்த வயசுலேயே முளைக்கிறீங்களே என்னண்டு? எத்தனை வயசு இப்போ உங்களுக்கு?
எனக்கு இப்போ எழுபத்தி ரெண்டு வயது.
எழுபத்தி ரெண்டு வயசோ?
ஓ,
ஆ ஆ ஆ
உழைக்க வேணும் வேண்டாம், உழைக்கத்தானே வேணும்.
ஆஹா, ஏன் வீட்டை ரெஸ்ட் எடுக்கணும்னு ஆசை இல்லையோ உங்களுக்கு?
இருக்க விசராய்.
ஆ
ஆ,
சரி, அப்போ உழைக்கிற ஆசை இல்லாமல் என்ன செய்வீங்க?
என்ன வந்து பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு கொடுக்குறதா?
முடிச்சுக்க சேர்த்து சேர்த்து வைப்பீங்களோ? ஆ ஆ ஆ வேறு யாரை கொடுக்குறது என்ன?
ஆ, பிள்ளைகள் சாமான வண்டி கொண்டு போனாங்க, அதில் கொடுக்குறதா?
ஆஹா, முந்தி காலத்து பழைய ஆக்கள் முடிச்சுக்குள்ள எல்லாம் காசு சேர்த்து சேர்த்து எல்லாம் வைப்பினமெல்லோ?
அது அது எல்லாம் வச்சுருந்தா இப்போத்தைய காலத்தில் வச்சுருக்கேன்.
ஆ ஆ ஆ
இப்போ எல்லாம் உடனே கூட நிற்கிறாங்க.
ஆஹா ஆ சேர்த்து வச்சு பேர பிள்ளையில கொடுக்குறது என்ன முந்தி? உங்களுக்கு தந்திருக்கணுமோ?
எங்களுக்கு தர இல்லை, அதுகளை நேரத்துக்கு சேர்த்து போடுவோம்.
ஆ சரி அம்மா, என்ன ஓகே வர.
ஏ மாம்பழம் என்ன விலை?
நானூறு.
நானூறுரூவா. இது என்ன பழம் இது?
இது சந்தை கொள்வது, இது சந்தை கொள்வது.
ஆ இது கருத்த கொழும்பான். இது டொமி டொமினேசி.
இது டொமினேஸ், டொமினேஸ்.
ஆ ஆ ஓகே ஓகே. ரெண்டு மாம்பழமும் கிலோ கிலோ நானூறுரூவா. Okay okay.
தீவனங்கள்லாம் என்ன விலை போகுது?
முட்டை மேட்ச் நூற்றி எண்பது, மற்ற வளர் மேட்ச் நூ நூற்றி எண்பது, மற்றது கட்டை மேட்ச் தொண்ணூறு.
ஆ
தவ
இது ஆஹா இது என்ன மேம்?
இது வளர் மேட்ச் நூற்றி எண்பது.
ஆ எவ்வளவு? ஆஹா இதெல்லாமே என்ன ஐயா?
அடுத்த குஞ்சு மேட்ச் இருநூறு. அது எள்ளு புண்ணா நூற்றி ஐம்பது.
ஆ ஆ ஆ இது
அது கு குஞ்சு மேட்ச் இருநூறு.
ஆஹா
மற்ற புழுங்கல் தவிட நூறுரூவா.
ஆ ஓகே ஓகே. இந்த இந்த தவிடு ஆஹா
குருநீருக்கு நூறுரூவா. மற்ற இருக்கு குருநீருக்கு நூற்றி முப்பது.
இது இது ஆ ஆ ஆ குருணி குருணி என்ன?
பக்கத்தில் எடு, தவிட்டு பக்கத்தில் நூற்றி முப்பது.
குருநீர் அரிசியா?
ஓ ஓ
ஆ ஆ ஓ குருணி நூற்றி முப்பதா?
நூற்றி முப்பது.
ஆஹா நெல்லுல இருந்து எல்லாமே இருக்கு என்ன?
ஓ
நெல் அந்த உடஞ்ச அரிசிகள் எல்லாம் இருக்குது. ஓகே ஓகே. அரிசி மா சீனி அதுகளோட விலையெல்லாம் இப்போ என்னமாய் போகுது?
நல்லா இப்போ குறையத்தான், ஒருக்கா கூடும் ஒருக்கா குறையும்.
ஆஹா ஒரு பல விலைகளுக்கு இருக்கும் என்ன?
ஆ
அப்போ இந்தியான் விலை நிலவரம் என்னமாய் போகுது?
இன்றைக்கு தானே தெரியும் என்னென்ன மார்க்கெட்டு.
ஆஹா
ஒவ்வொரு நாளைக்கு ஒரு விலை. பருப்பு இருநூற்றி அறுபது விற்றா இப்போ இருநூற்றி எழுபது போடுறாங்க. இருநூற்றி எண்பது விற்கணும்.
இனிதான் உங்களுக்கு விலை வேறு. எத்தனை மணி விலை வரும் விலை?
அது என்னென்னா உங்களுக்கு வந்து இறக்கிக்கானே தெரியும். ஓடுற போட்டால் வந்து இறக்கிக்கான் பில்லை பார்ப்போம்.
ஆ ஆ ஓகே.
ஓ நாங்கள் ஒன்று பொருள் ஒன்று கொடுக்குறீங்கள தானே. ஒரிஜினல் பில் தான்.
ஆ ஆ
எஸ்விஎம், முத்துமாரி, வேணி அப்படியான கடையெல்லாம் எடுக்குது. ஒன்று பொருள் ஒன்று கொடுக்குறீங்க, அது செல்லுபடியாகாது ஒரு கேஸ் என்றால்.
ஆ ஆஹா சரி. அப்போ எத்தனை வயசு தொடங்கின தொழில்?
தொழில் தொண்ணூத்தெட்டு.
தொண்ணூத்தெட்டு.
ம்
அப்போ இவ்வளவு காலம் என்னமாய் போகுது? எப்படி இருக்குது பிரச்சனைக்குள்ள எல்லாம் என்ன மாதிரி?
வியாபாரங்கள் பிரச்சனைகளை வந்து ஓட வேண்டிய இடத்துல ஓடினாதான் வந்து வந்து இருக்க வேண்டியான். வேறு என்ன இது எங்களுக்கு நட்டங்கள்லாம்.
ஆ ஆனா
இப்போ நாங்கள் எல்லாம் கட்டிக்கொண்டு இருக்கிறோம். இன்கம் டேக்ஸ் எல்லாம் கட்டுறோம்.
ஆ ஆ
இப்போ நான் ஒன்றரை வரைக்கும் நான் கடை இல்லை, மகன் ஒரு ஆள் செத்தது.
ஆஹா
ம் அதால் எங்களுக்கு அந்த பிரச்சனையால் கடைகள் எல்லாம் சூட விட்டா. இப்போ இப்போ தான் கொஞ்சம் எல்லாம் விலை கூட தானே, லாபங்கள் காணாது. ஒரு ஐம்பது ரூபா பத்து ரூபா வரும். சில பேர் எடுத்த விலைக்கும் விற்கிறாங்கண்டா வேறு ஜாமானை கொடுக்கலாம்.
முந்தியான் படியங்கள் பழைய ஆட்கள் இருக்கிறது தானே, அவையல் என்ன இவ்வளவத்தை இழந்தாலும் திருப்பி பழைய நிலைமைக்கு ஈஸியா வந்து வந்துடுவீனம் உழைப்பு.
அதான் வேண்ட உழைப்பு அப்படி கப்பலால் உழைச்சவியல் எவ்வளோ பேர் இருக்கணும்.
ம் ஓ
நாங்கள் கப்பல் ஏற்றுறையில் தானே, சும்மா யாழ்ப்பாணத்தில் ஒரு மூடை விற்று எடுத்து விற்று தானே நாங்கள் தான்.
ஆனா இப்பத்தபடியா சின்ன பிரச்சனைனா கூட சோர்ந்து சோர்ந்து போறாங்களே என்ன அது என்ன ரீசன்?
ஆ அது இனி அவன் இயல்பு வாழ்க்கை தானே. அவைய என்னென்ன மூட்டில் இருக்கிறோன்னு தெரியாது.
ஓ ஓ சரி ஐயா என்ன ஓகே ஓகே.
ஓ இந்தா.
கோயில்
எந்த கோயில்?
பிள்ளையார் கோயில், சட்டாந்தர பிள்ளையார் கோயில்.
எந்த பிள்ளையார் கோயில்? ஆ ஆ அது கோயிலுக்கு நீங்க வந்து வாங்குறது?
நான் தான் எங்கட பூஜை.
ஆ ஆ அந்த பூசை செய்யறவங்க சந்தோஷம் தானே என்ன?
ஓ.
அப்ப எவ்வளோ முடிஞ்சது?
முடிஞ்சது சொல்லக்கூடாது. கோயிலுக்கு பண்ண சாமானை நாங்கள் கணக்கு பண்ணக்கூடாது.
அது சரி, உண்மை.
எங்களுக்கு சாமான் பண்ண நாங்கள் சொல்லலாம்.
ஓ
இது கோயிலுக்கு.
அதான் சரி, அவன் அந்த புலோல கேட்டு போட்டேன்னா கோவிக்க கூடாது என்ன?
ஆமாம் ஆமாம் ஆமாம். நான் கோவிக்க மாட்டேன். என்ன கோவம்?
அப்போ என்னம்மா மரக்கறி விலையல் போகுது?
மச்சக்கறி நான் பண்ணுறதை மரக்கறியும் பண்ணுவோம். அவ்வளவு இல்லைன்ட்டு
பூசைக்கான சாமான் தான் வாங்கிட்டு இருக்கீங்க அப்ப.
பூசைக்கான
ஓம் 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 ஓம்
ஆஹா சரி ஐயா.
ஓமாங்க.
டெய்லி வீடு வழியா விழாக்கொட்டை பொரியல் எல்லாம் இருக்கும். எவ்வளவு வேணா போகுது விழாக்கொட்டை? இருநூற்றி எண்பது போகுதா முண்டியான் விலைக்கு?
கிலோ கொட்டை வந்து இருநூற்றி எண்பது ரூபா போகுதாம். கிலோ என்ன? ஒரு கிலோ இருநூற்றி எண்பதா? ஓகே. இது வந்து இருநூறுவா போகுது. கத்திரிக்காய் என்ன விலை என்ன? எண்ணூறா? எண்ணூறு ஆயிரம். ஆ
பயப்பட்டு
எல்லாம் சரியான விலையாக தான் இருக்கு போல இன்றைக்கு.
சரி அண்ணா. நீங்கள் அவ என்னென்ன மரக்கறி வாங்கினது?
மரக்கறி
என்னென்ன மரக்கறி வாங்கினீங்க?
என்ன வாங்க இல்லை, வாங்க போகிறோம்.
எனித்தான் வாங்க போறீங்க? விலையில என்ன கேட்டீங்களோ?
நான் மச்சம் சாப்பிட்றேன் இல்லை.
ஆ மரக்கறி தான், சின்னலேருந்தே மரக்கறி தான்.
ஆ
ஆ நல்ல தானே.
நீங்கள் என்ன ஹெல்த் டிபார்ட்மெண்ட்?
நான் நாங்கள் நாங்கள் என்ன அப்படி வீடியோக்கள் எடுத்து ஆக்களை சிஐடி நாங்கள்.
மரக்கறியில் குறைபாடுன்னா போய் அங்கே கம்ப்ளைண்ட், வெறும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க.
ஓ அதுக்காக தான் வீடியோ எடுக்கிறோம். ஓ
இவர் நம்மாள், அவர் நம்ம நம்மாள்.
அது கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம். ஆ ஆ ஆ ஆள் வேலை செய்து வந்திருக்கிறார்.
யாழ்ப்பாணம்
ஓ யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணத்துலேருந்து வந்தது. ஏண்டா இங்கே ஊருக்குள்ள உள்ளவங்க ஒழுங்கா கண்டுபிடிக்கிறாங்களே இல்லை?
பேப்பர் பேப்பர்
ஓ ரிப்போர்ட்டர் எல்லாம் எல்லா எல்லா வேலையும் எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் கொடுக்குறதான் வேலை.
இது.
சும்மா ஐயா நாங்கள் யூடியூப் செய்யறோம், நாங்கள் வீடியோ யூடியூப் இருக்கு தானே, யூடியூப்ல வீடியோ போடுறோம் நாங்கள். ஓ ஓ ஓ அந்த வடி அந்த பழங்காலத்து இப்போ பழங்காலத்து சந்தை தானே இது. அப்போ இதை எடுத்து ஆக்களுக்கு காட்டுறது என்ன ஐயா?
சரி சரி.
வணக்கம் சாமி.
சொல்லுங்க சாமி.
அம்மா அண்ணியான் விலை என்னமாய் போகுது அம்மா?
இல்லை, தேசிக்காய் அஞ்சூறு நானூறு.
ஆ இந்த தேசிக்காய் என்ன?
ஓ, இது நானூறு, அது அஞ்சூறு, அது இருநூறு.
ஆ ஆஹா ஆ இது இருநூறு.
மரவள்ளி கிழங்கு இருநூறு, கத்தரிக்காய் எண்ணூறு, பைத்தங்காய் ஆயிரத்தி இருநூறு, கோஞ்சி ஆயிரத்தி இருநூறு, கேரட் நானூறு, கோவா நானூறு, பாவக்காய் ஆயிரத்தி அஞ்சூறு, உருளைக்கிழங்கு இருநூறு நோமல். வேறு என்ன? பிளாக்கொட்டை நானூறு. வேறு என்ன?
ஆ ஆ ஒவ்வொரு விலைகளுக்கு போகுது என்ன?
ஒவ்வொரு விலைகளும்
என்னம்மா ஆக்களை வாடிக்கையாளர் வாரது என்னம்மா இருக்குது?
எனக்கு பிரச்சனை இல்லை. எனக்கு ஒரு இருபத்தையாயிரம் ரூபாய் வியாபாரம் நடக்கும், இருபதாயிரம் முப்பத்தையாயிரம் அவ்வளோ கணக்காக செய்வேன்.
ஆ ஆ
பார்வை கொடுப்பேன், பழுதான கொடுப்பேன். சரி, கதை முடியும்.
அப்போ எத்தனை வயசுல மாலை போட வலிக்கிட்டது?
ஒன்பது வருஷம், மூன்று வருஷம் மலைக்கு போயிருக்கேன்.
ஒன்பது வருஷம். ஆ ஐயப்பன் கேட்கிறான் தாராரோ?
ஐயப்பா சுவாமி சரணம்.
கேட்கக்கூடாது. அப்படி நேர நேரம் வருவார்.
சரி சரி. ஆ ஆ சரி அம்மா.
ஓ சரி, ஓகே.
காலமா செய்றீங்க வியாபாரம்?
ஒரு வியாபாரம் இல்லை, சும்மா பொழுதுபோக்கு வந்துருக்கு.
ஆ ஆ எப்படி நான் பொழுத போக்குவோம். ஆஹா. என்னம்மா யாக்கண்ண வேற என்னம்மா இருக்கு?
வெறுங்கள் ஐயா, ஜனங்கள் ஒன்று ரெண்டு பேரும் விட்டுட்டு போடுங்கள்.
ஆ
நூறு தரம் ஒரு சாமான விலை கேட்டு கொண்டு விற்குங்கள், அவ்வளவு.
அந்த காலத்துல வியாபாரம் என்னமா இருந்தா இப்ப என்னமா இருக்குது?
இப்போ நல்லா தான் இருக்கு ஐயா, விற்க முடிக்கல.
ஆ ஆ
அதான் உள்ள பிரச்சனை. வேறு போய் அங்காலும் எடுங்க போங்க.
சரியா. வெங்காயம்
சின்ன வெங்காயம் இது நூற்றி ஐம்பது ரூபா,
பெருசு
பெருகி நூற்றி நாற்பது,
இது வண்டிக்காய்.
வெண்டிக்காய் ஐநூற்றி ஐம்பது.
ஆஹா வண்டிக்காய் முறிச்சு பார்த்தா வாங்குறது என்ன? காட்டுங்க இருக்கு அப்படி முறிச்சு பாக்குறேன்னு.
இப்படி பிடிச்சோண்டு இப்படி தான் முடியும்.
ஆ ஆ ஆ இது நல்லா நல்லது என்ன? ஆ சரி என்ன வா.
பச்சை மிளகா வந்து கிலோ ஆயிரத்தி நானூறு ரூபாவாம்.
அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம், சொல்லுங்க.
அப்ப என்ன நடக்குது?
வியாபாரம் நடக்குது.
என்ன வழி வழி அந்த வாங்கின ஆக்கள் எல்லாம்
என்ன காஞ்சா கத்தரிக்காய் கேக்கினம் வாங்குது. காஞ்சா கிலோண்டா விட்டுட்டு போனா கேக்கு நம்மளுக்கு
அது சரி. குளிர் என்ன சொல்லுது இப்ப? சரியா குளிராமா?
ஏன்னா குளிர் எங்களை பழகு
பழகிட்டேன் உங்களுக்கு எல்லாம். ஆஹா. அப்ப எத்தனை வயசு என்ன தொடங்கினது வியாபாரம் செய்ய?
யாரும் நாங்கள் ஒரு இருபத்தஞ்சு வயதுல
தொடங்கினது இப்ப வரைக்கும் விடாம செய்து கொண்டிருக்கிறீங்களா என்ன? என்ன லாபம் ஈட்டக்கூடிய மாதிரி இருக்குதா?
லாபம் தான் இப்போ காண கிடைக்கிறது. இருந்தாலும் செய்கிறோம், செய்யணும் செய்கிறோம்.
தொடங்கின சொல்ல விடக்கூடாது என்ன?
எனக்கு ஓ ஓ
முயற்சியுடையா நிகழ்ச்சி அடையான்னு சொல்லி செய்றீங்க. ஆஹா. அப்ப பூசணிக்காய் எனக்கு என்ன விலை போகுது என்ன?
பூசணிக்காய் நூறுரூவா கிலோ.
கிலோ நூறு ரூபா போகுது. நல்ல விலைவா தான் இருக்குண்ணே, பரவாயில்ல.
பூசணிக்காயும் வாழைக்காயும் மரவள்ளிக்கிழங்கு தான் மலிவு.
பட்டெல்லாம் கொஞ்சம் விலையா?
மற்ற கத்தரிக்காய் ஆயிரம், பைத்தங்காய் ஆயிரம், பைத்தங்காய் தெரியாது
என்னண்ணா என்ன பயத்தங்க விலை கத்தரிக்காய் எவ்வளவு?
கத்தரிக்காய் ஆயிரம், பைத்தங்காய் ஆயிரம்.
ஆஹா சரியான விலைவாசி தானே?
கடும் இல்லை எல்லாம் ஆயிரம்.
சொத்தை வித்துட்டு தான் வந்து வாங்கணும்.
ஓ காணி இருக்கிறவன் தான் வாங்கலாம் வித்து போகும்.
ஆஹா. வாழைக்காயெல்லாம் என்ன ப்ரைஸ் போகுதுண்ணா?
வாழைக்காய் மேலே நூற்றி அறுபது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா.
ஆ ஆ சரி அண்ணா, ஓகே நன்றி.
ஓ சரி சரி.
மரக்கறி எல்லாம் அடுக்கி வச்சு விற்று கொண்டிருக்கணும் பாருங்க.
அப்போ உங்கள்ட்ட இன்றைக்கு மலிவா என்னென்ன இருக்குது?
எல்லா சாமானும் விலை கொடுங்க,
ஆ ஆ என்னவா வியாபாரம்? வெள்ளத்தோட என்னவாய் போனது?
வியாபாரம் குறைவுதான்.
ஆஹா வெள்ளம் வந்தபடியா கொஞ்சம் விலை ஏறி இருக்குண்ணே.
ஆ எல்லாம் விலை.
கருவேப்பிலை மலிவா இருக்கு.
கருவேப்பிலை எவ்வளவு?
கருவேப்பிலை கிலோ நூற்றி ஐம்பது.
கிலோ நூற்றி ஐம்பதா? ஆஹா, பரவாயில்ல என்ன.
அதான் மலிவா இருக்கு.
ஆஹா, கோவா எல்லாமே என்ன ப்ரைஸ் போகுது இன்றைக்கு?
கோவா மலிவு தான், முந்நூறுரூவா.
கோவா முந்நூறு என்ன? இப்போ இது பாவற்காய் ஆயிரத்தி அஞ்சூறு என்ன?
பாவக்காய் ஆயிரத்தி அஞ்சூறு.
சரி சரி.
பைத்தங்க ஆயிரம்.
ஆஹா, சரி ஐயா என்ன. ஓ ஓ
பெட்டி இருக்குது, மற்றது பெட்டி இருக்குது, சுலகு இருக்குது, அகப்பை இருக்குது,
முந்தி ஒரு கிலோ வாங்குறது இப்போ கால் கிலோ வாங்குறது. என்ன ஏன்னா மரக்கறியெல்லாம் விலை அதிகரிச்சதாலே என்ன அது முதலாவது காரணம் என்னன்னா வெள்ளம்.
ஆ ஓ ஓ
வெள்ளத்தாலே எல்லா இடத்தையும் விவசாயங்கள்லாம் பாதிக்கப்பட்டு போச்சு. அப்போ நாங்கள் வளமையாக ஒரு கிலோ ரெண்டு கிலோ வாங்குறாங்க. இப்போ கால் கிலோ தான் வாங்கிட்டு போக வேண்டியதாக இருக்கு.
ஆ சரியா கஷ்டமாக இருக்கும் என்ன?
ஓ, நேரம் கஷ்டமாக தான் இருக்குது.
ஆ, வெள்ளத்தோட என்ன செய்த நீங்கள்? என்ன மாதிரி போச்சு? வீட்டை வெள்ளம் வந்ததா?
ஓ ஓ போட்டால் நம்ம எல்லாம் வந்து எல்லாம் கடல் மேலே இருந்தது.
ஆ,
ஆனால் இப்போ எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. வெள்ளம் வந்தால் போயிட்டு அவ்வளோதான்.
தீவுக்குள்ளே வாழ்ந்துருக்கிறீங்க.
ஓ
சரி சரியா.
ஓ ஓகே.
ஓகே ஓகே அண்ணா, ஓகே ஓகே.
தேங்காய் வியாபாரம் நடக்குது. சரி வாங்க போய் தேங்காய் என்னென்ன விலைன்னு பார்க்கலாம்.
ஹாப்பிங்களா? வணக்கம். என்ன மாதிரி தேங்காய் வியாபாரங்கள் போகுது?
பரவாயில்ல, சும்மா போகுது.
இன்றைக்கு என்ன விலை போகுது தேங்காய்?
என்ன தெரியாது, என்ன நான் காசு வாங்க இல்லை, என்ன விலையா போகுதுன்னு தெரியாது.
அளவை காட்டுறீங்களா? ஆஹா, நீங்க என்ன செய்யுங்க, வாங்கி கொண்டு போய் விற்கிறதா?
இல்லை இல்லை, நான் நான் கொண்டு வந்துருக்கிறேன்.
அப்ப ஆ, கொண்டு வந்து இங்கே கொடுத்துட்டு போறீங்க.
ஆ,
அப்போ எவ்வளோ படி கொடுக்குற நீங்கள்? நார்மலாக ஒரு இருநூறுவா போகிற தேங்காய் எவ்வளோ கொடுப்பீங்க?
நூற்றி ஐம்பது அப்படி தான் தருவாங்க.
ஆ ஆ ஆ ஆனால் ஒரே அடியாக கொடுத்து முடிச்சிடலாம் என்ன? அப்போ எத்தனை ஏக்கரில் வச்சிருக்கிறீங்க தென்னந்தோட்டம்?
சும்மா ஒரு கொஞ்சம் ஒரு நூ ஐம்பது நூறு மேடம்.
ஆஹா. ஆ, இப்போ என்ன ஒரு பிள்ளைய வளர்க்குற மாதிரி தான் தென்னம்பிள்ளை என்ன வளர்ந்து தொடர்ந்து உழைச்சி தந்து கொண்டே இருக்கு.
ஆ ஆ ஆ
சரி என்ன, ஓகே.
ஆ சரி.
பாருங்க, தேங்காய் வியாபாரம் நடந்து கொண்டிருக்கு.
அப்போ என்ன நடக்குது ஐயா?
என்னத்தை நடக்குது அங்க? மீன் சந்தைக்குள்ள முத போங்க. அதுக்கெல்லாம் அங்கே எவ்வளோ நடக்கு அங்கே போய் பாருங்க. இதுக்குள்ளே ஒரு பிரச்சனை தான் அதுக்கு அது அங்கே போகும், அங்கே போகும்.
ஏன் இப்போ ஃபுல்லாக எடுக்க ஃபுல்லாக எடுக்கும் நாங்கள். ஆ ஆ
அதில் பிரச்சனையை பாருங்க. மற்றவர்களுக்குள்ள என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு பாருங்க.
ஆ ஆ ஆ
இப்படி கொடுத்த கொடுத்தா ஒரு பிரியோஜனம் இல்லை. வேண்டாம் இங்கே பாருங்க எழுதிங்க.
ஆ ஆ
தான் ஒரு ஒரு நடவடிக்கை இல்லை. வேண்டாம் ஒரு அந்த சொன்னா செய்யணும்.
சரி சரி.
அதான் இது பேட்டி. இல்லைன்னா அது தேவையில்லை.
ஓ ஓ
சரியே பாருங்க இங்கே புள்ளை.
கொண்டு வந்து கொடுத்தேன் நூற்றி இருபது நூற்றி இருபது.
ஆ, நேற்று நூற்றி இருபது அப்படி போனதா? தேங்காய் அளவை காட்டி விலை சொல்றீங்களா எனக்கு என்ன விலை போகுதுன்னு?
அது சொல்லு, அது தேங்காய் வெறும் ஒரு நாளைக்கு ஒரு நாள்.
ஆ ஆஹா. ஆ,
அவருடைய
ஒரு அண்ணா வந்து தேங்காய் விலை சொல்கிறேன்னு சொன்னவர்.
இது நூற்றி அறுபது ரூபா போகும்.
இது நூற்றி அறுபது ரூபா.
நூற்றி அறுபது ரூபா.
ஆ,
இது நூறுரூவா கிடக்கலாம்.
இது நூறுரூவாக்கு.
ஆ, அந்த அதில் இருக்குது எழுபது ரூபா கிடக்கலாம். சாவச்சேரியில் குறைச்சி சொல்லியிருக்கிறாங்களோ, அதில் இங்கே எங்க வாங்கலாம்.
ஆ ஆ
இது எண்பத்தஞ்சு எண்பது.
எண்பத்தஞ்சு எண்பது என்ன?
ஆ, இது சாவச்சேரியில் ஐம்பது ரூபா நாங்கள் ரெண்டு ஒரு ட்ரிப் போட்டவங்க.
ஆ, okay okay.
எல்லா போகுது கிலோ நூற்றி அறுபத்தஞ்சு.
இங்கே அந்த காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் இது கொடிகாமம் தான் ஃபேமஸ் என்ன தேங்காய் பிஸ்னஸுக்கு.
அப்படியா சாவச்சேரியும் ஃபேமஸ் தான்.
ஆ ஆ
அதுவும் இதுவும் ஒரே மாதிரி தான் கிட்டத்தட்ட.
இங்கே பக்கங்க தென்னந்தோட்டம் கொஞ்சம் கூட என்ன?
ஓ, இங்கால நாலு பக்கத்தாலும் வரும், அங்கால ஒரு பக்கம் இல்லை. அங்கால அங்கால பக்கம் வயற்கிறதானே.
ஓ,
இப்போ இது நாலு பக்கத்தாலும் வரும். இங்கே இது அங்கே கச்சா, இங்கே வரணி, இங்கே மீசால வரையும் வரும்.
இங்க இருந்து எந்தெந்த மாவட்டங்களை ஏற்றுமதி செய்கிறது?
கொழும்பு தான் கூடுதலாகும்.
கொழும்புக்கு என்ன? அங்க இருந்து பிரிச்சு பிரிச்சு போவோம் என்ன?
ஓ, அங்கே என்ன அவங்க தங்க அங்கே வெள்ளம் வந்து அப்படி இப்படி சில இடங்கள்ல இதுக்கு கடையை கொடுப்பாங்க. ஒரு ஏற்றி அந்தந்த இடங்களுக்கு அனுப்புவாங்க. விலாசத்தை போட்டு விட்டா அந்தந்த இடத்துல போய் இறங்கும்.
பழங்காலத்தை நீங்க விற்பனை செய்யற முறைக்கும் இப்பயும் என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்குது?
இப்போ கிலோ முந்தி எல்லாம் கிலோவில் இல்லை, சைஸ் கணக்கு, இந்த கணக்கு சைஸ் சின்னன் பொடி அப்படித்தான் நாங்கள் கொடுக்குறது எடுக்கிறது.
ஆ
இப்போ கிலோ வந்த அப்புறம் கஷ்டம் தான். கிலோ வந்த அப்புறம் வியாபாரிகளுக்கு கஷ்டம். என்னென்னா சனத்துக்கு முழங்கும் தானே. கிலோவில் எவ்வளோ நிற்கும் வீட்டில் தராசு தான் நூற்று கொண்டு போய் இறங்க. ஆனால் இந்த கிலோவை விட கூட போகுது இங்கே இப்போ விலை.
ஆ ஆ
கிலோவுக்கு எடுக்கிறது எடுக்கிறதுக்கு லாபம் ஐயா.
ஆஹா
இப்போ இப்போ நாங்கள் இதுக்கு நிறுத்தா நாங்கள் கொடுக்குற விலை கிலோவை விட கூட தான் கொடுப்போம். இப்போ வாடிக்கை பேர் கொண்டு வந்து தாரேன்.
ஆ ஆ
இப்போ நாங்கள் வாடிக்கையை கொடுக்கணும். இது எத்தனை ஐயா? ஒன்று நூற்றி பத்து ரூபா போட்டுருக்கான். நல்ல விலை தான் போடுவோம். நூறுரூவாயில நூற்றி பத்து கண்ணி போடு, சரி கண்ணி போட்டு விடும். நாங்களும் பெருமதி தக்க மாதிரி கொடுப்போம். வாடிக்கையாளருக்கு தெரியும், நம்பிக்கை கொண்டு வந்து தருவாங்க.
ஆ ஆ
இல்லை கேட்டு எடுப்போம், மாங்கல்ல கேட்டு எடுப்போம்.
அந்த நோ தேங்காய் உரிச்சு இந்த பொ- பொச்சுகளை எல்லாம் என்ன தும்ப ஃபேக்டரி அதில் போவோம் என்ன?
கொஞ்சம் பத்து ரூபா போகுது. ஓ, அது வந்து ஏற்றுறாங்க, வீட்டை வந்து ஏற்றுவாங்க. பத்து ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. இல்லை தொகையாக எடுக்க ஒரு லோட் கொடுத்தா பத்து ரூபா, சில்லறை சில்லறை ஏற்றல் அது ரெண்டு மூணு ரூபா கூட எல்லாம் வரும். வேண்டாம் இல்லை இல்லை, அது பொச்சு பொச்சு கணக்கு.
பத்து ரூபாண்டா என்ன ஒரு கிலோவுக்கு?
ஒரு பொச்சு ஒரு முழு பொச்சு எத்தனை?
ஒரு ஒரு முழு பச்சு. ஓகே சரி, நன்றி ஐயா.
ஆ.
சைஸுக்கு ஏற்ற மாதிரி தேங்காய் விலை மாறிக்கொண்டிருக்குது. நூறுரூவாலேருந்து இருநூறுவா வரைக்கும் இருக்குது விலை. இங்கே வந்தோம்டா மீன் சந்தை இருக்குது.
தேங்காய்களை பாருங்க கொண்டு வந்து
அதோட பாருங்க தேங்காய் எல்லாம் கொண்டு போய் கொண்டிருக்கணும். மீன் சந்தைக்குள்ளே போகலாம். பாருங்க ஒரு பெரிய பெட்டிக்குள்ள நண்டு எல்லாம் இருக்குது பாருங்க. இது வந்து பெருநண்டுன்னு சொல்கிறது. இங்கால இறால் இருக்குது, மற்றது நண்டு இருக்குது, மீன் இருக்குது. வந்து சந்தை இருக்குது, மீன் சந்தை இருக்கு. ஆனால் பெருசு பெரிய அளவில் அந்த ஆட்கள் இல்லை விற்பனை செய்கிறதுக்கு. ஒரு ரெண்டு பேர் தான் விற்பனை செஞ்சு கொண்டிருக்கணும் பாருங்க. இப்போ நாங்கள் வெளியில் போவோம். இங்கே எல்லாம் கொண்டு வந்து இறக்குமதி செஞ்சு கொண்டிருக்கணும்.
வாகனத்தில் கொண்டு வந்து இறக்கி கொண்டு வருகிறோம். வந்து இப்படி இறக்கி கொடுப்பினா அங்க உள்ளுக்குறாங்க.
நாங்கள் தொழுது போகிறது வந்துருக்கோம்.
ஆஹா, என்ன மாதிரி விலையல் போகுது தேங்காய்?
தேங்காயோ தேங்காய் விலை வந்து இப்போ தொண்ணூற்றி அஞ்சு ரூபா அப்படி போகுது.
ஓ ஆ ஆஹா. இப்போ நீங்கள் ஐயா தோப்பில் ஏற ஆ நீங்கள் மரத்தில் ஏறி பிடிங்கி கொண்டு வந்து கொடுக்குறது
எங்களுக்கு மரத்துக்கு ஏறுற மட்டும்தான் காசு. பிடுங்கி கொண்டு வந்து கொடுக்குறது எங்களுக்கு அதுக்கு மட்டும்தான் காசு.
ஏறுறதுக்கு மட்டும் என்ன மாதிரி?
ஏறுங்க வந்து இருநூறுவா மரத்துக்கு, ஒரு மரத்துக்கு ஏறுறதுக்கு இருநூறுவா பிடுங்கி.
ஆஹா, ஒரு நாளைக்கு எத்தனை மரம் ஏறுவீங்க?
நாங்கள் சாதாரணமாக ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது மரம் ஓ வரும்.
முப்பது நாற்பது மரம் ஏறுவீங்களா? ஆஹா, பேருந்து என்ன? அப்போ எத்தனை பேர் போகிற நீங்கள்?
அது இல்லை, சின்ன மரம் வரும், பெரிய மரம்னா கொஞ்சம் குறைவு, இருபது மரம் அப்படி தான் வரும். சின்ன மரம்னா ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது மரம் வரும், மரத்தை பொறுத்து.
அப்போ எத்தனை வயசுல தொடங்கினது தொழில்?
நான் துவங்கினது இருபத்தி ரெண்டு வயசு தான் வாங்கி.
இருபத்தி ரெண்டு வயசுல தொடங்கிய தொழில் இன்னும் விட இல்லை.
என்ன இடையிலையோ இடையில
ஆஹா, உங்களுக்கு அந்த மரம் ஏறக்குள்ள என்ன மாதிரியான சிரமங்கள் இருக்கு?
இல்லை ஓரியல் இருந்தால்னா அதை அப்படிங்கி தான் ஏறணும். பாளையல் இருக்கு தானே, பாளையெல்லாம் அப்படிங்கிட்டு தான் ஏறணும்.
என்ன கை கால் உழைவு அது இதுன்னு சொல்லி வருமா?
அப்படி ஒன்று இருக்குத்தான். அது அது வந்து நாங்கள் எல்லாம் மேலே சேர்த்து முடிஞ்ச அப்புறம் வீட்டை வந்த அப்புறம் அந்த அது போல் தெரியும்.
மழை காலங்கள்ல கூடுதலா தென்னை
ம மழுக்கும் பாசி அளந்து பிடிச்சிருந்தால் கொஞ்சம் மழுக்கும் அப்படியான சம்பவம். அது இருந்தாலும் கொஞ்சம் அதில் பார்த்து வரும்.
ஆஹா மழை கால மழை காலத்துல கூடுதலா பாம்புகள் அதுகள் எல்லாம் மரத்துல இருக்கும்னு சொல்லி சொல்றவே இல்லை.
இல்லை, பாம்பு இருக்கு.
ஆ
நேற்று ஒரு பாம்பு ஒன்று அடிச்சாங்க.
ஆ
மரத்துலேருந்து விழும் அப்படியான சம்பவங்கள் இருக்குத்தானே.
பயன்தானே என்ன?
பயந்தான் பயந்தானோ.
நீங்கள் புடுங்கி கொடுத்துட்டு நீங்களே ஏற்றி கொண்டு வரதா என்ன மாதிரி?
இல்லை, நாங்களே பிடுங்கி என்னென்னா எங்களை அவ பிடுங்குறா கூட நாங்கள் போகிறது எங்களோட சொந்தக்காராவே.
ஆ ஆ
அவ எங்களை பிடுங்குற காசு மட்டும்தான் அவன் தேங்காயில் வார லாபங்களாக அவை எடுத்துக்கும்.
ஆ ஓகே.
ம்
சரி, நீங்கள் வந்து போகிறதுக்கு இப்போ காசு என்ன மாதிரி?
வந்து போகிற எல்லாம் சாப்பாடெல்லாம் அவை வேணும் தெரியும், அதெல்லாம் அவையோட.
ஆ ஆ ஆ Okay okay. ஒரு ஒரு நாளைக்கு சாதாரணமாக எவ்வளோ உழைக்கக்கூடிய மாதிரி இருக்கு உங்களுக்கு?
ம் சாதாரணமாக அது உழைப்ப சொல்லல. அது அஞ்சூறு வரும், ஆயிரம் வரும், சின்ன ஐயாயிரம் வரும்.
ஆ ஆஹா.
என்னன்னா எங்களை பிடுங்குற பொறுத்தானே.
இந்த விலைவாசிக்கு உங்களுக்கு வர காசு ஓகே இருக்குதா?
அது சொல்லல. அது என்னென்னு சொன்னால் ஒரு நாளைக்கு பிடுங்குற மரத்தை இவ்வளோன்னு சொல்லி நாங்கள் கணிப்பிட்டது தான் அதை நாங்கள் சொல்லுவோம்.
நிரந்தரம் இல்லை என்ன?
ஓ ம் அதான் இப்போ நாங்கள் பிடுங்குற கேட்ட மாதிரி தானே எங்களுக்கு காசு.
நிரந்தரமான ஒரு உழைப்புனா எல்லாம் இருக்குமே என்ன? ஓ ஓ ஓ சரி என்ன, நன்றி நன்றி.
ம் சரி, Okay, பாய்.
okay okay.
எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதோட அந்த வீடியோவும் பார்த்துருப்பீங்க. சரி, நான் அந்த வீடியோவை முடிக்க போகிறேன். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.
அப்போ என்ன நடக்குது?
மரக்கறி வியாபாரம் செய்கிறோம். எல்லாம் நல்ல வெளியலாக இருக்குது.
ஆ
கத்திரிக்காய் ஆயிரம், பைத்தங்காய் ஆயிரம்.
விரதகாரம் தான் பாவம் என்ன?
ஓ, உருளைக்கிழங்கு மட்டும்தான் விலை குறைவு, மற்ற எல்லாம் விலை கூட.
அப்ப என்ன எத்தனை வயசு தொடங்கின தொழில் செய்ய?
நாங்களுக்கு ஒரு பதினஞ்சு வருஷம்.
அந்த காலத்துல என்னத்துல ஹட்டி கொண்டு வரீங்க? இப்ப இப்ப எல்லாம் பைக்கு எல்லாம் மோசம் நிறைய பேர் ஹட்டி கொண்டு வரீங்க சாமான்களை.
ஓ, அப்போ கடை நே அப்போ நாற்கடத்துக்கு வச்சு கடை தலையில் வாங்கிட்டு வரீங்க.
முதல்ல என்ன மாதிரி? ஆஹா.
பாவக்காயெல்லாம் நாற்கடத்தில் அடி போட்டு இப்படி கட்டி வளைஞ்சி கட்டி போட்டு கொண்டு வரீங்க.
இப்ப அந்த ஞாபகங்கள் இருக்கா உங்களுக்கு?
ஓ, நானும் கொண்டு வந்தேன்.
ஆ.
அப்பாவுக்கு பின்னால கொண்டு வந்தேன்.
ஆஹா. இப்ப பரவாயில்ல என்ன?
இப்போ மோட்டர் சைக்கிளும் லேம்பாசர்கள் லேம்பாசர் இப்போ இல்லை. இப்போ ஆட்டோக்கள் கெண்டர்கள்.
சின்னல இருந்து நீங்க வியாபாரம் செய்தபடியா கேட்கிறேன். அந்த காலத்துல நீங்க சின்னல இருக்கும்போது வியாபாரங்கள் என்ன மாதிரி நடக்கும்?
அப்போ தராஜிட்ட தானே ஊர் வச்சு தான் விற்கிறது.
ஆ.
கத்திரிக்காய் கொஞ்சத்தை குவிச்சு வச்சு நூறுரூவா இருநூறுவான்னு. அப்போ நூறு ஐம்பது ரூபா அறுபது ரூபா ஐம்பதுக்குள்ளாம் இல்லை.
ஆஹா. அந்த கண்கணக்கை பார்த்து எடுப்பி நம்ம என்ன?
ஓ, கண் கொடுத்து குத்து மதிப்பு கடாத்தோட கத்திரிக்காய் வாங்குற கடாத்தோட சேர்த்து இவ்வளோ ஐம்பது ரூபான்னு வாங்குறது.
ஆஹா. இப்ப நீங்க வச்சு விற்கிறது.
ஓ, சரியா, வணக்கம்.
சரி ஐயா, ஓகே.
பூசணிக்காய் எல்லாம் கொட்டி கிடக்கு பாருங்க. அதில் வந்து கொஞ்சம் பூசணிக்காய் பழுதடைஞ்சிருக்கு பாருங்க.
பார்த்தீங்கன்னா நாங்கள்
வந்து பாருங்க பழக்கடைகள், சகல விதமான பழங்களும் இருக்குது. வாழைப்பழத்துலேயும் வெரைட்டி வெரைட்டியான பழங்கள் இருக்குது பாருங்க. அங்கே பாருங்க பலாப்பழம் எல்லாம் இருக்குது.
ஆஹா.
பலாப்பழம் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாவாம்.
பழம் அம்மா பழங்கள் இருக்குது. இன்றைக்கு நூறுரூவா போகுது என்ன? ஆஹா. இது இது என்ன கப்பலா? இதர இதர எவ்வளவு? ஆஹா. இப்படி விலைகள் போய்கொண்டிருக்கா. அப்ப ஐயா எத்தனை எத்தனை வயசு தொழிலுக்கு வந்தது?
நாங்கள் இருபது வருஷத்துக்கு மேலே
இருபது வருஷத்துக்கு மேல. இங்கதான். ஆஹா. என்ன மாதிரி வியாபாரம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கா?
கலெக்டர் இருந்தாலும் இடம்பெயர்ந்த கூட்டம் அங்கே சொன்னாங்க.
சரி சரியா, ஓகே. சொல்றீங்களா அண்ணா? இன்னைக்கு பழங்கள் என்ன மாதிரி விலை போகுது?
பழம் கத்த கொமாண்ட இருநூற்றம்பது ரூபா போகுது அண்ணா கொழுத்து.
ஆஹா. விளாம்பழம் எல்லாம்?
விளாம்பழம் கிலோ நூற்றி ஐம்பது ரூபா போகுது.
ஆஹா. விளாட்டு?
விளாட்டு கிலோ இருநூற்றம்பது ரூபா போகுது.
ஆ ஆ. ஆ, நல்ல இதுகளெல்லாம் இருக்குது என்ன?
இதோட நாற்பது ரூபா நாற்பது ரூபா பத்து பழம் நானூறுரூவா.
ஆரஞ்சு எல்லாம். ஆ. ஆப்பிள்?
அப்புறம் ஒன்று இருநூறுவா.
Okay okay. அப்படியே இது நல்ல ப்ரைஸ் உங்களுக்கு தெரியுமா?
ஓ,
என்ன என்ன விலை போகுது அண்ணா?
கிலோ இருநூற்றம்பது ரூபா போகுது கிலோ.
கிலோ இருநூற்றம்பது ரூபாய்.
கிலோ இருநூற்றம்பது ரூபா போகுது கிலோ.
கிலோ இருநூற்றம்பது ரூபாய். என்ன என்ன பேர் சொல்கிறேன்? நொண்டே என்ன?
டொமினிஸ்
ஆ, தொ தொம்பேசி. ஆ, ஓகே ஓகே. அது அது
அது கொஞ்சம் விலை வரும். அது நூற்றி ஐம்பது ரூபா
கருத்தக்குளம் என்ன? நூற்றி ஐம்பது என்ன? ஆஹா ஆ.
போகுது. முடிவாகி கொண்டு போகுது.
ஆஹா.
இப்போ உங்களோட நாங்கள் முடிவாக போயிடும்.
சீசன் சரி என்ன?
தேந்தாங்கால இதுகள்லாம் எனக்கு கொண்டு ரெண்டு பேரும் அது எழுநூறு எண்ணூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்கு வந்துடும் பாருங்க.
ஆ ஆ. சரி அண்ணா, எனக்கு நன்றி.
மரக்கறி.
என்ன விலை போனது போனது இன்றைக்கு?
ஆ, பில்லுலேயே வச்சிருக்கிறீங்களா?
பில்லில் வச்சிருக்கார்.
இதுலேயே பார்த்து இலகுவாக தெரிஞ்சு விடலாம். வளமையாக நீங்கள் ஒரு கிலோ வாங்குனீங்க, இப்போ கத்தரிக்காய்னா ஒரு கிலோ வளமையாக வாங்குனீங்க சொன்னால் இன்றைக்கு எத்தனை கிலோ வாங்கினீங்க?
இன்றைக்கு கால் கிலோ.
என்ன காரணம் விலைவாசி என்ன?
விலை ஆ
என்ன எத்தனை மாதம் மட்டும் என்ன விலை குறையும்?
இனி விலை குறையில் சித்திரைக்கு தான் குறையுதோ இல்லையா?
சித்திரைக்கு என்ன? சரி ஐயா, ஓகே.
ஓ.
வாகனத்தில் எல்லாம் வந்து மரக்கறி இறக்கி கொண்டிருக்கணும். பாருங்க, பெரிய பெரிய வெங்காயம் தான் வந்திருக்கு. பெரிய வெங்காயம், மற்றது பூசணிக்காய், மற்றது நிறைய மரக்கறிகள் வந்திருக்குது. எல்லாம் பேக்கிங் பண்ணி வச்சுக்கிறதுல என்னென்ன மரக்கறின்னு தெரியல. ஆ, இங்கே பாருங்க, உருளைக்கிழங்கு இருக்குது பாருங்க, தெரியுது உருளைக்கிழங்கு லைட்டாக. வாகனத்திலேருந்து வந்து எல்லாம் மரக்கறி ஏற்றி கொண்டிருக்கணும். இது வந்து ஒரு கோயில் பூசைக்கு தேவையான சாமான் வந்து ஏற்றி கொண்டிருக்கணும். ஏனெண்டா பாருங்க, ஊதுபத்தி இருக்குது, மற்றது வாழைப்பழம் இருக்குது, அப்படி கொஞ்சம் மரக்கறிகள் இருக்குது. நாளைக்கு வர சூரன் போர் தானே, பெரு பெருங்கதை முடியுது நாளையோட. அதுக்காக மரக்கறிகள் வாங்கி கொண்டு போவினோம்.